قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா விதங்களிலும் முன்மாதிரியாக வழிகாட்டியாக இருந்தார்கள். சஹாபிகளின் சபையிலே ஒருவர் வந்தார், யாசகம் கேட்டார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து, என்னப்பா திருப்தி தானே அப்படின்னு கேட்டாங்க. அவர் கிராமத்திலிருந்து வந்தவர், அவருக்கு புரியாது. அவர் என்ன செய்தார், இது என்ன திருப்தி இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டார். பட்டு நீங்கள் என்ன கொடுத்தீங்க அப்படின்ன மாதிரி வாக்கியங்களை ஒரு உதிர்த்தார். சஹாபிகளுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா அவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமைக்கு அதிகமாக தான் கொடுத்துருக்குறாங்க. அவர் கிராமத்து மக்கள் என்பதால் அவர் புரிய முடியவில்லை. சஹாபிகள் அவரை தாக்குவதற்கு முற்பட்டார்கள். விரட்ட முற்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சிச்சு உட்காருங்க அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு என்ன தான் தேவை இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அவர் சில இன்னும் சில தேவைகளை சொன்னார். பெருமானார் அழைத்து கொண்டு போய் அவருக்கு நிறைவாக கொடுத்தார்கள். இப்போ எப்படி அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து திருப்தியாக செஞ்சிட்டீங்க, நிறைவாக கொடுத்து விட்டீர்கள் அப்படின்னு சொன்னபோது ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் முதல்ல சொன்னீங்க இல்லையா, அதை கேட்டு சஹாபியெல்லாம் கோபமாக இருக்கிறாங்க, நீங்கள் இந்த வார்த்தையை ஒரு தடவை அங்கே வந்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் வந்தார். வந்து இப்போ உங்கள் நபி எனக்கு ரொம்ப கொடுத்தாங்க, இப்போ திருப்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், உங்களுக்கும் எனக்குள்ள வேறுபாடு என்னன்னா, அந்த ஒரு சின்ன பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக மாற்றி அதை நீங்கள் வேறு வகையில் கொண்டு போக முற்பட்ட போது நான் அதை வந்து இதற்கான உண்மையான இதற்கான சூழ்நிலை என்ன என்பதை தெரிந்து அதை நான் இப்போது நிறைவு செஞ்சிருக்கிறேன். ஒட்டகம் ரோடுகளிலே தெருக்களிலே வெறித்து ஓடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்போ என்ன நடக்குது? எல்லாரும் விரட்டிட்டு ஓடுறீங்க. அதில் ஒரு மனிதர் மட்டும் என்ன செய்கிறாருன்னா, மொல்லமாக போய் அதை அணுகி அதனுடைய உடலை அதனுடைய தலையை தடவி மெல்லமாக அதை தன்வயப்படுத்தி அழைத்து கொண்டு வருகிறார் அல்லவா, அந்த மனிதருக்கு நான் ஒப்பானவன் அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி குறிப்பிடுகிறார். ஒன்றை அணுகுகிற போது ஒன்றை அணுகுகிற விதத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முரண்பட்டு நின்றார்கள். எல்லோரும் பார்க்கிற பார்வை வேறு, அதை அணுகுகிற பெருமானாரின் விதம் வேறு. அது படிப்பினை தருவதாக பாடம் பெற்றுக்கொள்ளுகின்ற விதத்திலே ஒவ்வொரு செயல்பாடும் இருந்தது. இன்றைக்கு உதவுகிறோம் என்ற பேரிலேயே சில உபத்திரங்களை செய்து விடுவதுண்டு. ஒரு புள்ள ஓடிட்டு இருக்கு, அது விழுந்துரும் பயந்து விழுந்துராத விழுந்துராதன்னு சொல்லிட்டே ஓடுவாங்க, அது புள்ள விழுந்துரும். நோக்கம் நல்லதுதான், ஆனால் அதை செய்கிற விதம் சற்று வேறுபடுகிறது. நல்ல நோக்கம், ஆனால் சில லெப்ஸுகளை வாக்கியங்களை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டோம்னா அது விபரீதமாகிறது. சமீபத்தில் முடா குடியர்களாக கொஞ்சம் பேர் நின்று வாலிபர் நின்று கொண்டிருந்தார்கள். தமிழகத்தில் நடந்தது. அவர் வந்து போனவர் சும்மா இருக்க வேண்டியதான், அல்லது அந்த நேரத்தில் உபதேசிக்காமல் வேறு நேரத்தில் உப உபதேசித்திருக்கலாம், அல்லது வேறு வாக்கியங்களை சொல்லியிருக்கலாம். அவர் போய், எப்பா இப்படியே குடிச்சு குடிச்சு சீரழிகிறீங்களே, உங்கள் பணத்துக்கும் கேடு, உங்கள் உடம்புக்கும் கேடு, உங்களை நம்புகிற குடும்பத்துக்கும் கேடுன்னு ஏதோ ஒரு பயான் பண்ணிட்டார். அவங்க குடி போதையில் இருந்தவனுக்கு கோபம் அதிகமாயிருச்சு. அவரை ஐந்து பேரும் சேர்ந்து கொன்று விட்டார்கள். மது போதையர்களுக்கு உபதேசிக்க போய் அவர் உயிரை நீத்தார்ன்ற செய்தியை நாம் படித்தோம். இங்கே என்ன நடந்ததுன்னா ஒன்றும் இல்லை, எந்த நேரத்தில் எப்போ உபதேசிக்கணும்னு ஒரு பண்பு இருக்கிறது. அதை காதிலேயே வாங்க முடியாத நேரத்தில் எதை சொன்னாலும் கோபம் வந்து விடுகிற அந்த நேரத்தில் போய் தம்பி குடிக்கக்கூடாதுன்னா அதை இவர் சொன்ன விதத்தில் சொன்ன தருணத்தில் தவறு இருக்கிறது, எனவே தான் இந்த கொலை நடந்தது என்று அந்த சர்ச்சையை முடித்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளிடத்தில் நடந்து கொண்ட விதம் தூரநோக்கு சிந்தனையோடு இருந்தது, புரிந்து கொள்ளுகிற விதத்தில் இருந்தது. அதை வேறு விதத்தில் எப்படி அணுகலாம் என்பது பெருமானாருடைய கண்ணோட்டமாக இருந்துச்சு. பத்ரு போர் நடந்தது. பத்ரு போர் நடக்கிற போது அவர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரியலை, அந்த பக்கத்தே போக முடியல. அப்போ சஹாபிகள் வந்து என்ன செய்தார்கள், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல் அந்த பத்ரு ப படையிலே மக்காவிலிருந்து வந்த அபுஜஹல் தலைமையில் இருந்த அந்த படைக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு சில வாலிபர்கள், சில பையனு குழந்தைய போயிட்டுருக்குறாங்கன்ற செய்தி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த பையனில் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. பிடித்து கொண்டு வந்து அவர்களை எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க என்று பதில் சொல்லுகிறாங்க. எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னு அந்த குழந்தைகளை திட்டவும் அடிக்கவும் தொடங்குகிற போது ரசூல்லா தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுது முடிச்சவர், நிறுத்துங்க, அந்த பிள்ளைகளை விட்டுட்டு நீங்கள் போங்க, இங்கே ரெண்டு பேரும் வாங்கப்பா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் கூப்பிட்டு, எப்போ அவங்க ஒட்டகம்லாம் சாப்பாட்டுக்கு அறுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அறுக்கிறாங்க. எத்தனை ஒட்டகம் அறுக்கிறார்கள்?
முதல்ல ஒரு நாள் ஒம்பது அறுத்தாங்க, ஒரு நாள் பத்து அறுத்தாங்க. சரி போங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிவிட்டார்கள். இதில் என்ன தகவல் கிடைத்தது? இந்த பையன் கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம், இதில் எது என்ன கண்டுபிடித்தீர்கள்? ஒன்றும் இல்லை, ஒரு ஒட்டகத்துக்கு நூறு பேர் சாப்பிட்லாம், ஒம்பது பேர் ஒம்பது ஒட்டகம் அறுத்தாங்கன்னா தொள்ளாயிரம் பேர் இருந்திருக்காங்க முதல் நாளில். இப்போ ஒரு நூறு பேர் புதுசாக சேர்ந்துருக்கிறாங்க வந்து, அதனால் நூறு ஒட்ட நூறு பேருக்கு அதிகரித்தனால பத்து ஒட்டகமாக இன்றைக்கி அறுத்துருக்குறாங்க என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, எதிரிகளின் எண்ணிக்கை ஆயிரம் அவ்வளோதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை முடிக்கிறார்கள். இங்கே பார்க்கிற கோணங்கள் வேறுபட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தூரநோக்கு சிந்தனை பெருமானாருக்கு இருந்தது. எதை எப்படி அணுக வேண்டும் என்கின்ற வழிமுறைகள் தெரிந்திருக்கிறது. இன்றைக்கு பதட்டத்தில் நாம் செயல்படுகிறோம், சற்று நிதானிப்பதில்லை. பேசுவதற்கு முன்பு என்னென்ன வார்த்தைகள் இதற்கு தேவைப்படும், எந்த வாசகங்களை இவற்றிலே நாம் பயன்படுத்தலாம், இது பேசுகின்ற நேரம்தானா, இந்த மனிதரிடத்தில் எப்படி நாம் பேச வேண்டும். கள்ளி முன்னாச அலா கதிரி ஒக்கூலிஹிம், மனிதர்களிடத்தில் அவங்களுக்கு தகுந்த அறிவுகளோடு பேசுங்க. அவர்களுக்கு என்ன அறிவோ அந்த அறிவு நிலை நின்று பேச வேண்டுமே ஒழிய நம்மின் அறிவின் தீட்சண்யத்தோடு அவர்களிடத்தில் பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளிடத்தில் ஒரு மாதிரி பேசினார்கள், அடிமைகளிடத்தில் ஒரு மாதிரி பேசினார்கள், தன்னுடைய நண்பர்களிடத்தில் பேச்சு வேறுபட்டிருந்தது, பேசுகிற அணுகுகிற விதங்கள் வேறுபட்டிருந்தது. இது என்னப்பா இது மாற்றி மாற்றி பேசுறீங்க, ஒவ்வொரு முகம் காட்டுகிறது என்பது இல்லை. அப்படித்தான் எல்லா சூழல்களிலும் தங்களை முன்னிறுத்தி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகினார்கள். எல்லாரும் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ் எங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்காங்க. எல்லாரும் அப்படித்தான் நினைப்பார்கள். இருக்கிற ஆளுகளே நம்ம மேலே தான் ரசூலுல்லாஹ்வுக்கு பிரியம் அப்படின்னு எல்லாரும் நினைத்துக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமயோஜித்தோடு நடந்து கொள்வார். நீங்கள் இவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, இவங்களுக்கு பிடிக்குமா, இது எங்களை என்ன சார்ந்த ஆள், நான் அவங்கள சார்ந்த ஆள், இவங்க என்னுடைய நண்பர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் அரவணைக்கிற பாங்கை பார்க்கிறோம். அது என் குடும்பம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலரை சொல்லுகிறார்கள். நான் அவர்களில் ஒரு ஆள் தான், மதீனாவாசிகளில் வேற நான் வேற கிடையாது, மதீனாவாசிகளில் ஒரு ஆள் தான் நான். அப்போ மக்காவாசிகள் யார்? அவங்க என்ன சார்ந்த ஆள்? பனு ஹாஷிம் யார்? அது என் ஃபேமிலி. இங்கே பல தரப்பு இருக்கிறார்கள். பல தரப்புக்கு மத்தியிலே நபிகள் பெருமானாருடைய பேச்சு எப்படி இருக்குதுன்னா, ஒரே நேரத்தில் இந்த கேள்விகள் கேட்கப்படுகிற போது யாருக்கும் சங்கடம் வரவில்லை, எல்லோருக்குமான பொ பொதுவான ஒரு பண்பில் பேசுகிறார்கள். இது எதற்கான பாடம் என்றால், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றையும் பயிற்சியாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே எப்படி என்றால், அல்லாஹுவாக அதை ஏற்பாடு செய்கிறான். அதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். தாடிக்கு கீழே தண்ணீரை வைத்து கோதுகிறார்கள். கோதி விட்டு சொன்னார்கள், அமரணி அம்-, அமரணி ரப்பி ஹாக்கதா, என் ரப்பு இப்படி செய்யணும்னு எனக்கு கட்டளையிட்டான், வேற ஒன்றும் இல்லை, அதனால இப்ப நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு தாடிக்கு தண்ணீரை செலுத்துவது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அது ஒரு பயிற்சியாக அதை செய்கிற விதத்தை கற்றுக் கொடுக்கிற விதமாக அமைந்தது என்று சொன்னால், பெருமானாருடைய வாழ்க்கையின் எல்லா கட்டங்களையும் நாம் படிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து என்ன உபதேசங்கள் நமக்கு கிடைக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருடைய இங்கிதமான அந்த பண்புகளை புரிந்து கொள்கிற நல்ல தௌஃபீக்கை நல்குவானா. சுப்ஹான.